நாங்கள் படுகிற வேதனைகள்.
வணக்கம் ரோலே, நாங்களாம் உங்களோட Yarl Brothers. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் மாதகல்ல தான் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்தாங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவம், ஒரு இரவில் நடக்க போகிற மிகப்பெரிய சம்பவத்தை தான் நாங்கள் காணொலியாக பதிவு செய்ய வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களோட காணொலியோட இணைஞ்சிருங்கோ. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போகலாம்.
ஹலோ, இங்க இதில் வாசல்ல. ஹலோ, விளங்கல, எடுத்தோன்னு தான் நிற்கிறேனே. எங்க எங்க வார, எங்க வாரேன்னு சொல்லு. சரி, வாரம் வாரம் வாரேன்.
மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நல்ல மனத்தை வேண்டியவர்களாக இந்த காரணிக்கத்தை ஒப்புக் கொடுப்போம். அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்களை விடுவித்தருளும்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின்
திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே.
அவர்களுக்கு உதவி புரிந்தருளும்.
அழகு நிலா தேரிலே அசைந்து வரும் போதிலே அருளொளியாய் வீசுதே அமைதியிலே.
செபமாலை தியானத்திலே இணைந்திருக்கிற நாம் இந்த வேளையிலே கொடுக்கும் ஒளி தூணாக விளங்கவும் இன்னும் இந்த திருத்தலம் சிறப்பு. சுவாமி, இரக்கமாக
மாதாவே.
இயேசுவை மன்றாடும்.
பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர்
நாங்கள் படுகிற வேதனைகள், சிந்துகிற கண்ணீர்கள்
அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரிந்தருள. எங்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமாமே.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள்
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
செவிடருக்கு கேள்வி தருகின்ற லூர்து தாயே, எங்களுக்காகவும் உம்மை மன்றாடுகின்றோம். லூர்து மலை மாதாவே, மாதாவே. உலகின் இயேசு கிறிஸ்துவானவருடைய திருப்பாத பந்தங்களுக்கு நாங்கள் பார்த்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் பெயராலே ஆமீன்.
எடுங்க எடுங்க.
பாடப்படும் பாடலிலே பங்கேற்று நீங்கள்.